ஸ்ரீமான் வேங்கடநாதாரி என்றதான அந்த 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 ஒரு தனியன் இருக்கு, அது திருமந்திரத்தை போன்றது. எப்பொழுதும் ஒரு ஸ்ரீமத்துவத்தை உடையவர், எப்பொழுதும் ஒரு பெருமையை உடையவர், கஞ்ச திருமங்கை ஓக்க வந்தவர் சுவாமி ஸ்ரீமான் வேங்கடநாதார்யா. அவர் வெங்கடநாதாச்சாரியர். கவிதார்க்கிக கேசரி. சில பேர் கவிகளா இருப்பா, சில பேர் தார்க்கிகர்களா இருப்பா. தார்க்கிகர்களா இருப்பவனுக்கு கவிதை வராது, கவிதை எழுதுறவனுக்கு தர்க்கத்துல பிரயோகம் கிடையாது. இவர் கவி தார்க்கிக சிம்மம், கவிதார்க்கிக கலபௌரஜ கபலீகிருத சிம்மம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன். கவிதார்க்கிக கபலீகிருத கலபௌரஜ கபலீகிருத சிம்மம். கலபௌ கலபம்னா யானைக்கு பேரு. வாதிகளாகிறதான யானையின் மத்தகத்தை பிளங்க பிளக்கக்கூடிய சிம்மம் சுவாமி தேசிகன். ஸ்ரீபாஷ்யக்காருடைய சம்பிரதாயத்திற்கு விரோதமான அபார்த்தங்களையும் குயுக்திகளையும் சொல்லக்கூடிய பிரதிவாதிகளாகிற மஸ்தகங்களை பிளக்கக்கூடிய சிம்மம். ரகுவீர கத்தியத்தினுடைய பூர்த்தியில கவி கதக சிம்ம கதிதம். கடோர சுகுமார, சிங்கத்துக்கு கடோரம் உண்டு சுகுமாரம் உண்டு, மிக்சட் டபுள் செட். எங்க காட்டினியமோ அங்க காட்டினியம், எங்க சௌகுமாரியமோ அங்க சௌகுமாரியம், ரெண்டுத்தையும் கொடுக்கக்கூடியதுல வாக்கு வைசிக்கின்றது உண்டு. அதே மாதிரி யதிராஜ சப்ததி கர்ணே சயேஷ கவிதார்க்கிக சிம்மநாதஹான ஆஷா மதங்க ஜகனான் அபிஷேக்கிய வேணான்னு. ஆசைன்றதான பிசாசு பிடிச்சு ஆட்டுறது, ஆசைன்றதான பிசாசுலேருந்து வெளில வர முடியல அவளுக்கு. எதை பார்த்தாலும் தாங்க அனுபவிக்கணும், எதை பார்த்தாலும் தங்களை பேசணும், எல்லாரும் தங்களை பிரசம்சை பண்ணணும், தங்களுக்கு தான் எல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவாளுக்கு இருக்கே அவ காதுல கவிதார்க்கிக சிம்மநாதகானர். இந்த சிம்ம கர்ஜனை எப்படி சிம்மத்துடைய கர்ஜனை பட்ட அளவில யானையானது பயந்து வெருண்டு ஓடுமோ அது போல அப்படின்னு. கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியா மறைமுடி தேசிகன் பேர், நிகமாந்த தேசிகன், ஆகமாந்த குரு என்பதாக சொல்லி, சாகாந்த தேசிகன் என்பதாக சுவாதிப்பார். சாகாந்த தேசிகன், சாகாந்தம்னு அர்த்தம் வேதாந்தம், சாகம்னா வேற, வேதாந்த தேசிகன் மறைமுடி தேசிகன், வேதாந்தாச்சாரிய வரியா சாட்சாத் ஸ்ரீரங்கநாதனே. ஸ்வஸ்தி ஸ்ரீரங்க பர்த்துர் கிமபி தரரஹம் சாசனம் தத்ர சத்யை சத்யைர்காலம் விபாஷ்யம் யதிபதி கதிதம் சஸ்வத்யாப்யயுக்தாம் விஸ்வஸ்மின்னாம ரூபான்யனுவிஹிதவதாம் தேன தேவேன தத்தாம் வேதாந்தாச்சாரிய சம்ஞாம் அவஹித பகுவித் சார்த்தம் அன்வர்த்தயாமி. சாட்சாத் பெரிய பெருமாளே உகந்து அளித்ததான பிருதம் அது. யாரோ மண்டபத்துல கொடுத்த விருது இல்ல. வேதாந்தாச்சாரிய வர்யா மே, என்னுடைய ஹிருதயத்தில் சதா மே ஹிருதி சந்நிதத்தாம், எப்பொழுதும் மமாவிரஸ்து மானசே குருச வெங்கடேஸ்வரா, என்னுடைய ஹிருதய புண்டரீகத்தில் எப்பொழுதும் அந்த வேதாந்த தேசிகனுடைய திருமேனி எப்பொழுதும் சுவாமி தேசிகன் என் ஹிருதயத்தில் விளங்கட்டும்னு பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீமான் வெங்கடநாதார். இப்ப கஞ்சத்திருமங்கை ஓக்க வந்தவனான தேசிகனோ இல்லையோ, அவர் ஹிருதயத்துல வந்துட்டார்னா, கலியினுரை குடிகொண்ட கருத்துடையவன் தானே தேசிகன், அவர் ஹிருதயத்துல வந்துட்டார்னா, செஞ்சொல் தமிழ்வர்கள் தெளிந்துரைப்பவன் தானே தேசிகன், அவர் ஹிருதயத்துல வந்துட்டார்னா, அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. சுவாமி உள்ள வந்தாச்சுன்னா எல்லா கலைகளும் சுவாமியை தேடி ஓடி வந்துருமே.